सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। जय जय राधा कृष्ण माई की जय। अनंत कोटि ब्रह्मांड नायक राजाधिराज योगिराज परब्रह्मा श्री सच्चिदानंद समर्थ सद्गुरु साईनाथ महाराज की जय। சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நம் சாய் சொந்தங்கள் சார்பாக மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நாள் இனிய நாளாக அமையட்டும் பாபாவின் அருளால். இன்று நாம் தீபாவளி பண்டிகை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். பாபாவுடைய வியாழக்கிழமையில் என்னெல்லாம் நடக்குன்ற பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆல்ன்றதில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான பயணத்துக்கு போக போறோம்.
ஆமாங்க.
மகாராஷ்டிரால இருக்கிற ஷிர்டி, அங்க வாழ்ந்த சாய்பாபா, இத பத்தின ஈர்ப்பு பல தலைமுறையா இருக்கு இல்லையா?
உண்மைதான். எப்படி அந்த இடம் அந்த மகானோட நினைவை இவ்வளவு உயிர்ப்போட வச்சிருக்குங்கிறதும் ஆச்சரியம்.
ஆமா, இத நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்க ஷிர்டி சாய்பாபா வழிபாடு மற்றும் பக்திங்கிற புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை பார்க்கலாம்.
சரி.
அங்க நடக்கிற வழிபாடோட அர்த்தம் என்ன, குறிப்பா வியாழக்கிழமை பல்லக்கு ஊர்வலம் ஏன் அது இவ்ளோ முக்கியம், இதெல்லாம் இந்த ஆதாரங்களை வச்சு கொஞ்சம் ஆராயலாம்.
கரெக்டா சொன்னீங்க. ஷிரடிங்கிறது சும்மா ஒரு ஊர் இல்ல.
இல்ல இல்ல.
பாபா அங்க வாழ்ந்தாரு, போதிச்சாரு, கடைசியா 1918ல மகாசமாதி அடைஞ்ச புண்ணிய பூமி அது.
சரி.
இந்த புத்தகத்தோட பார்வையில ஷிரடியோட முக்கியத்துவமே என்னன்னா, பாபா இன்னிக்கும் அங்க சூக்ஷ்மமா இருக்காருங்கிற அந்த நம்பிக்கைதான்.
ஓ, அந்த ஆழமான நம்பிக்கை.
ஆமா. அந்த நம்பிக்கைய எதை பலப்படுத்துது? அங்க இருக்கிற இடங்கள், சடங்குகள், இது பக்தர்களோட அனுபவத்தை எப்படி உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல ஷீர்டி எங்க இருக்குன்னு இந்த புத்தகம் சொல்றத பாப்போம். மகாராஷ்டிரால அகமது நகர் மாவட்டத்துல இருக்கு. ஆமா, பாபா தன்னோட வாழ்நாள்ல பெரும்பகுதியை அங்கதான் கழிச்சாரு. அதனால இத தபோபூமின்னு சொல்றாங்க. தவம் செஞ்ச பூமி.
சரிங்க.
அங்க ரொம்ப எளிமையா வாழ்ந்தாலும் அவர் செஞ்சதா சொல்ற அற்புதங்கள், போதனைகள் இதெல்லாம் அவரை ஒரு பெரிய ஆன்மீக சக்தியா ஆக்கிருச்சு.
ஆமா.
முக்கியமா அக்டோபர் 15, 1918ல அவர் உடலை நீத்த இடம் அது. இப்ப நாம பாக்குற அந்த பெரிய ஷீர்டி சாய்பாபா கோவில் அது உண்மையில அவரோட சமாதி மேல கட்டினதுதான். சமாதி மந்திர்.
இங்கதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த ஆதாரம் அத சரியா சொல்லுது. ஷீர்டியோட தனித்துவமே இதுதான்.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
பொதுவா கோவில்னா கருவறையில சிலை இருக்கும். ஆனா ஷீர்டியில பிரதான கோவிலோட மையமே பாபாவோட சமாதி தான்.
ஓ, அப்போ கல்லறை தான் வழிபாட்டு மையமா?
ஆமா.
லட்சக்கணக்கான பேர் கூடுற இடம். இது என்ன சொல்லுதுன்னா, பாபா உடல் ரீதியா மறைஞ்சாலும் அவரோட சக்தி அந்த சமாதி வழியா இன்னைக்கும் வெளிப்படுது, பக்தர்கள் கிட்ட பேசுது அப்படிங்கிற நம்பிக்கை.
அசராத நம்பிக்கை.
அதான். இது வெறும் பில்டிங் இல்ல, பாபாவோட ஜீவ சமாதி, உயிருள்ள சமாதிங்கிற உணர்வு தான் இதுக்கு அச்சாணின்னு இந்த புத்தகம் சொல்லுது.
இந்த உயருள்ள உணர்வை தக்க வைக்கிறதுல கோவில்ல தினமும் நடக்கிற பூஜைகள், குறிப்பா ஆரத்திகள் ரொம்ப முக்கியம்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா, ஒரு நாளைக்கு 4 முக்கிய ஆராத்திகள்.
இது கிட்டத்தட்ட பாபாவோட அன்றாட வாழ்க்கைய நாம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். காலையில சூரியன் வரதுக்கு முன்னாடி அவரை எழுப்புற மாதிரி கக்கட ஆரத்தி. அப்புறம் மத்தியானம் மத்தியான ஆரத்தி. சாயங்காலம் சூரியன் மறையும் போது சந்தியா ஆரத்தி.
சரி.
கடைசியா நைட்டு அவரை தூங்க வைக்கிற மாதிரி ஷேஜ் ஆரத்தி. இந்த டைமிங் இது பக்தர்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துது?
இது வெறும் சடங்கு இல்ல பாருங்க. இது பக்தர்களோட ஒரு நாள் முழுசையும் பாபாவோட நினைவோட சேர்க்கிற ஒரு விஷயம். ஒரு ஆன்மீக ஒழுக்கம் மாதிரி.
ஓ, ஒரு டிசிப்ளின் மாதிரி.
ஆமா. காலையில பாபாவோட எழுந்து நாள் பூரா அவரோட இருந்து ராத்திரி அவரோட தூங்க போற மாதிரி ஒரு ஃபீலிங். ஒரு தொடர்ச்சியான பந்தம்.
மனச ஒருநிலைப்படுத்த உதவுது.
ஆமா. உலக விஷயங்கள்ல இருந்து மனசு திருப்பி ஒரு ஒழுங்கான சிந்தனையில வைக்க உதவுது. அப்போ பாடுற பக்தி பாடல்கள், அந்த இசை எல்லாம் சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த சூழலை உருவாக்குது.
பாபாவோட உடனிருப்புங்கிறது வெறும் நம்பிக்கையா இல்லாம ஒரு உணர்வா மாறுது.
கரெக்டா சொன்னீங்க. அதான் அந்த புத்தகம் விளக்குது.
சமாதி மந்திர் தான் மையம்னாலும் கோவில் வளாகத்துல பாபாவோட வாழ்க்கையோட நேரடியா சம்பந்தப்பட்ட சில இடங்கள் இருக்கு. அது பக்தர்களுக்கு ரொம்ப முக்கியம்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா. பாபா தன்னோட வாழ்நாள்ல ரொம்ப நாள் இருந்த இடம் துவாரகாமாயி. அது முன்னாடி ஒரு பாழடைஞ்ச மசூதியா இருந்துச்சாம். இது ரொம்ப ஆச்சரியமா இல்ல?
ஆமா ஆமா. அந்த துணி ஷீரடியோட முக்கியமான அடையாளம். 100 வருஷத்துக்கு மேல அணையாம எரியுதுங்கிறது பாபாவோட சக்தி தொடருதுங்கிறதுக்கு சின்னமா பாக்குறாங்க. இந்த புத்தகத்துல சொல்ற மாதிரி துவாரகாமாயி பாபா ஹிந்து முஸ்லிம்னு வேற்றுமை பார்க்காதவருங்கிறதுக்கும் ஒரு பிரதீகமா இருக்கு.
ஆமா, மசூதியில இந்து முறைப்படி துணி வளர்த்திருக்கார்.
அதான் அவரோட பரந்த மனப்பான்மை, அந்த இடத்தோட வைப்ரேஷன்ஸ், பாபாவோட எளிமை, சமத்துவ போதனைகளை உணர வைக்குதுன்னு பக்தர்கள் நம்புறாங்க.
துவாரகாமாயி இல்லாம சாவடின்னு ஒரு இடம், அதையும் இந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, சாவடி.
பாபா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி மாறி துவாரகாமாயிலையும் சாவடியிலையும் தங்கினதா சொல்றாங்க. அப்புறம் அவர் தியானம் செய்ய விரும்பின இடம் லெண்டி பாக்குன்னு ஒரு தோட்டம்.
லெண்டி பாக்.
இந்த இடங்களை பத்தி படிக்கும்போதே பாபா நிஜமா அங்க நடந்திருப்பாரு, உட்கார்ந்திருப்பாரு, பேசியிருப்பாரு நினைச்சா ஒரு மாதிரி இருக்கு.
ரொம்ப சரி.
இதுங்க வெறும் ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ் இல்ல, பாபாவோட வாழ்க்கையோட சாட்சிகள்.
ஆமா.
இந்த புத்தகம் சொல்ற மாதிரி பக்தர்கள் அங்க போகும்போது பாபாவோட காலத்துக்கே போற மாதிரி ஃபீல் பண்றாங்க. துவாரகா மைஸ்வர்ல சாஞ்சு உட்கார்ந்திருக்கலாம்.
லெண்டி பாக்ல அவர் நட்டு செடி கீழ தியானம் செஞ்சிருக்கலாம்.
சாவடியில பக்தர்களோட பேசியிருக்கலாம். இந்த எண்ணங்கள் பாபாவோட ஒரு பர்சனல் கனெக்ஷனை உருவாக்குது.
வெறும் புத்தக அறிவா இல்லாம அனுபவமா மாறுது.
ஆமா, அந்த இடங்களோட அமைதி, அங்க இருக்கிற பக்தி சூழல் மனச தானாவே ஒருமுகப்படுத்துது.
ஆக ஷீரடி போறதுங்கிறது அந்த இடங்கள் வழியா பாபாவை நெருங்குறது. சரி, பாபாவை எப்படி வழிபடணும்னு இந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
ரொம்ப சிம்பிளான வழிகள் சொல்றாங்க.
ஆமா, ரொம்ப எளிமையான முறைகள் தான். குறிப்பா வியாழக்கிழமை பாபாவுக்கு உகந்த நாள். அன்னைக்கு பூக்கள் வைக்கிறது, விளக்கேத்துறது, முக்கியமா உடிங்கிற புனித சாம்பல். இந்த உடி எங்கேருந்து வருது?
அந்த உடி வந்து துவாரகா மயில்ல பாபா ஏத்துனாரே அந்த துணியில இருந்து எடுக்கிற சாம்பல் தான். இன்னைக்கும் அணையாம இருக்குல்ல?
ஓ, அந்த நெருப்புல இருந்து வர சாம்பலா?
ஆமா, ஷிர்டி பிரசாதத்திலே இது ரொம்ப முக்கியம். இந்த புத்தகம் முடியோட முக்கியத்துவத்தை நல்லா சொல்லுது. இது வெறும் சாம்பல் இல்ல, பாபாவோட ஆசிர்வாதம். இத நெத்தியில இட்டா நோய் தீரும், கஷ்டம் போகும்னு ஆழமா நம்புறாங்க. அதே நேரம் உடிங்கிறது பற்றற்ற தன்மை, எல்லாம் கடைசியில சாம்பல் தாங்கிற தத்துவத்தையும் ஞாபகப்படுத்துது.
பாபா சும்மா கொடுக்கல, அர்த்தத்தோட கொடுத்திருக்காரு.
அதான் அது இந்த ஆதாரம் நல்லா சொல்லுது.
உடியோட சேர்த்து ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய்னு ஒரு மந்திரம், அதை 108 தடவை சொல்றது நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமா, மந்திர ஜபம்.
ஆனா இந்த சடங்கு மந்திரம் எல்லாத்தையும் விட ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்றது உண்மையான மனப்பூர்வமான நம்பிக்கை தான். கரெக்ட்.
நீங்க முழு மனசோட கூப்பிட்டா அவர் கண்டிப்பா பதில் சொல்வாருங்கிற வரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா, அதுதான் பாபாவோட போதனையோட சாரமே. அவரு பெரிய பெரிய சடங்குகளை விட இதயபூர்வமான அன்பு, நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்தா, அப்புறம் பொறுமை, சபூரி, இதை தான் முக்கியமா சொன்னாரு.
ஸ்ரத்தா, ஸ்ரத்தா, சபூர்.
வியாழக்கிழமை பூஜை, உடி, மந்திரம் இதெல்லாம் இந்த நம்பிக்கையை வளர்க்க, மனசை ஒருநிலைப்படுத்த ஹெல்ப் பண்ற கருவிகள் தான். அதுவே கடைசி இல்ல.
இந்த எளிமை தான் எல்லாரையும் ஈர்க்குது.
ஆமா, பெரிய யாகம், காஸ்ட்லியான காணிக்க இதெல்லாம் தேவையில்லை. உண்மையான அன்பே போதுங்கிறது தான் முக்கியம்.
வியாழக்கிழமையோட முக்கியத்துவத்தை பத்தி பேசும்போது அன்னைக்கு சாயங்காலம் நடக்கிற பல்லக்கு ஊர்வலம், அது சொல்லாம இருக்க முடியாது.
ஆமா, பல்லக்கு சேவை.
அது ஷிர்டில ஒரு பெரிய கொண்டாட்டம் மாதிரி நடக்கும்னு ஆதாரம் சொல்லுது. இந்த ஊர்வலத்தோட அர்த்தம் என்னவா இருக்கும்? இந்த பல்லக்கு ஊர்வலம்ங்கிறது வந்து கோவில் கருவறைக்குள்ள இருக்கிற பாபா தம் பக்தர்களை தேடி அவங்க வாழ்ற இடங்களுக்கே வர்ற மாதிரி.
ஓ, பாபாவே வர்ற மாதிரி.
ஆமா, ஒரு குறியீடு அது. பாபா சிலைக்குள்ள மட்டும் இல்ல, அவர் மக்கள் மத்தியில இருக்காருன்னு உணர்த்துறதுக்காக. இந்த புத்தகம் இத கடவுள் பக்தனை தேடி வரும் நிகழ்வுன்னு சொல்லுது.
பக்தர்களுக்கு இது பெரிய சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, பாபா நேரடியா எங்களோட இருக்காருங்கிற உணர்வை கொடுக்குது.
அந்த ஊர்வலம் எப்படி நடக்கும்னு ஆதாரம் சொல்லுது. சாயங்காலம் கோவில்ல பாபாவோட படத்துக்கு அலங்காரம் பண்ணி பூஜை முடிச்சு அதை பல்லக்குல வைப்பாங்க.
அப்புறம் பக்தர்கள் மியூசிக் எல்லாம் முழங்க பஜனை பாடிக்கிட்டே பல்லக்க தூக்கிட்டு போவாங்க. கையில தீபம் பூவெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் கோஷம் கேக்கும்.
ஆமா, அந்த கோஷத்தோட போறது பார்க்கவே நல்லா இருக்கும்னு புத்தகம் சொல்லுது. பல்லக்கு ஷீர்டி கிராமத்தோட தெருக்கள்ல சுத்தி வரும்போது என்ன நடக்கும்?
சைடு தெரியுது. இது வெறும் கோவில் நிகழ்ச்சி இல்ல, மொத்த சமூகத்தையும் ஒன்னா சேர்க்கிற நிகழ்வா மாறுது.
எப்படின்னா?
புத்தகம் சொல்ற மாதிரி பல்லக்கு அவங்க வீட்டுக்கிட்ட வரும்போது மக்கள் வாசல்ல கோலம் போட்டு விளக்கேத்தி வரவேற்பாங்க. சிலர் பூ தூவுவாங்க, ஆராத்தி எடுப்பாங்க, தேங்காய் பழம் கொடுப்பாங்க.
ஓ, இது ஒரு கூட்டு வழிபாடு மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க. பாபா எல்லாருக்கும் பொதுவானவர், சாதி மதபேதம் பார்க்காதவருங்கிற தத்துவத்தை இந்த ஊர்வலம் பிராக்டிக்கலா காட்டுது. எல்லாரும் ஒன்னா பாடி ஆடி கொண்டாடுறது சமூக ஒற்றுமையும் வளர்க்குது.
பக்தர்கள் இதுல எப்படி ஃபீல் பண்ணி கலந்துக்கிறாங்கங்கிறதும் நல்லா இருக்கு. பல்லக்கு அவங்கள தாண்டி போற அந்த கொஞ்ச நேரத்துல மனசுல இருக்கிற கஷ்டம், வேண்டுதல் எல்லாத்தையும் பாபா கிட்ட சொல்றாங்க.
ஆமா, நேரடியா முறையிடுற மாதிரி.
பல்லக்குல இருக்கிற பாபா படத்தை பார்க்கறதே பாபாவை நேர்ல பார்த்த மாதிரி ஒரு பரவசத்தையும் நம்பிக்கையும் கொடுக்குதுன்னு ஆதாரம் சொல்லுது.
பாபா நேர்ல வந்து எங்களை ஆசீர்வதிச்சாருன்னு ஒரு உணர்வு.
ஆமா, ஊர்வலம் முடிஞ்சதும் ஓம் சாய்ராம்னு சொல்லி கும்பிடுறாங்க.
இந்த கூட்ட அனுபவத்தோட சைக்கலாஜிக்கல் இம்பாக்ட பார்க்கணும். ஒருத்தர் பக்தி பரவசமா பாடும்போது அடுத்தவங்களுக்கும் அந்த ஃபீல் வரும்.
தொத்திக்கும்.
ஆமா, ஒருத்தர் நம்பிக்கையா வேண்டிக்கிறத பார்க்கும்போது மத்தவங்க நம்பிக்கையும் அதிகமாகும். இது ஒரு பாசிட்டிவான எமோஷனல் வேவ் மாதிரி. மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு அமைதியையும் சமூக ஆதரவையும் கொடுக்குது. இந்த புத்தகம் சொல்ற வியாழன் பல்லக்கு ஊர்வலம் வந்து ஷீர்டி வழிபாட்டோட மைய கருத்துக்கள், பக்தி, சமூகம், சேவை, நம்பிக்கை, இது எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு உயிருள்ள உதாரணமா இருக்கு.
வெறும் சடங்கு இல்லாம.
ஆமா, இது ஒரு கொண்டாட்டம், ஒரு சமூக ஒருங்கிணைப்பு, ஒரு ஆழமான ஆன்மீக அனுபவம்.
ஆக இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது ஷீர்டிங்கிறது பாபா வாழ்ந்த இடங்கிறத தாண்டி இன்னைக்கும் அவரோட இருப்பை உணர வைக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக சூழல் இருக்குன்னு தெரியுது.
ஆமா, அது தெளிவா புரியுது.
சமாதி மன்றத்தோட முக்கியத்துவம், தினமும் நடக்கிற ஆராத்திகள் பக்தர்களோட வாழ்க்கையில கொண்டு வர்ற ஒழுங்கு,
துவாரகாமை, சாவடி, லெண்டி பாக் மாதிரி இடங்களோட அந்த வரலாற்று தொடர்பு,
உடி மாதிரி பிரசாதங்களோட அர்த்தம், எல்லாத்தையும் விட அந்த இதயபூர்வமான நம்பிக்கை.
கடைசியா அந்த வியாழ பல்லக்கு ஊர்வலம் எப்படி ஒரு கூட்டு ஆன்மீக அனுபவமா மாறுது, இதெல்லாம் இந்த புத்தகத்தோட பகுதிகள் நமக்கு நல்ல விளக்கியிருக்கு.
சரிங்க.
கடைசியா நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு விஷயம், இந்த ஆதாரங்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை அமைப்புக்குள்ள பல்லக்கு ஊர்வலம் மாதிரி கூட்டுச் சடங்குகள் எவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குன்னு காட்டுது.
பாடல்கள், மந்திரங்கள், ஊர்வலம்னு பல பேர் ஒன்னா சேர்ந்து வெளிப்படுத்துற இந்த பக்தி. இதே நம்பிக்கையில இல்லாத ஒருத்தர், ஒரு வேற வேற மதத்தை சேர்ந்தவர், இல்ல ஆன்மீகத்துல நாட்டம் இல்லாதவர், இது எப்படி பாதிக்கலாம்?
ஓ, வெளியில இருந்து பாக்குறவங்கள.
ஆமா, ஒரு சமூகத்தோட பகிரப்பட்ட சடங்குகளும் நம்பிக்கையும் அந்த சமூகத்துக்குள்ள இருக்கிறவங்கள மட்டும் இல்லாம வெளியிருந்து பாக்குறவங்களையும் ஏதாவது ஒரு வகையில யோசிக்க வைக்குமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
கூட்டு வழிபாட்டோட சைக்கலாஜிக்கல், சோஷியலாஜிக்கல் தாக்கம் பத்தி ஷீர்டிங்கிற இந்த சூழலை தாண்டி நீங்க வேற பல விஷயங்களோட கூட ஒப்பிட்டு யோசிச்சு பார்க்கலாம்.